SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மீறினால் கடும் நடவடிக்கை, ஜனாதிபதி அனுர அவசர எச்சரிக்கை. யாழில் இருந்து திரும்புகையில் மனம் நொந்த அனுர, நடந்தது என்ன? மில்லியன்களை அசால்ட்டாக சுருட்டிய அதிகாரிகள், அம்பலமான தகவல். அமெரிக்காவை உலுக்கும் சம்பவங்கள் மற்றும் ஒரு விமானம் விபத்து. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரருக்கு கிடைத்த அங்கீகாரம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இனவாதத்தை பரப்புவோருக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறினார். நாட்டில் உள்ள அனைத்து இன மக்களினதும் கலாசாரம், பண்பாடுகள் மற்றும் விழுமியங்களை கொண்டாடும் வகையில் அக்டோபர் மாதத்தில் விசேட தினம் ஒன்று அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். யாழ் மாவட்டத்தின் தற்போதைய அபிவிருத்தி வேலை திட்டம் மற்றும் எதிர்கால திட்டங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கில் நிலவும் காணி பிரச்சினை தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டு மக்களுக்கான காணிகளை மீள வழங்குவது துரிதப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை யாழ் மாவட்டம் மற்றும் தெல்லிப்பளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களின் தீர்மானங்களை புறம் தள்ளி தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்ட விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை விடுத்தார். சட்டவிரோதமான முறையில் மதில் கட்டினாலே அகற்ற சட்டம் இருக்குகையில் சட்டவிரோதமான முறையில் ஒருங்கிணைப்பு குழு தீர்மானங்களையும் மீறி அடாத்தாக கட்டப்பட்ட விகாரை அகற்றப்பட வேண்டும் என்றும் அது எந்த விதத்திலும் இன நல்லிணத்திற்கோ மாற்றத்திற்கோ ஏற்றது அல்ல என்றும் கஜேந்திரகுமார் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தலாவு பகுதியில் இன்று அதிகாலை 1 மணியளவில் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவிற்கு சொந்தமான டிபெண்டர் வாகனம் ஒன்று விபத்திற்குள்ளானதில் 4 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தலாவ போலீசார் தெரிவித்தனர். நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கொழும்புக்கு திரும்பும்போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் தலாவ வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் சாரதி ஜனாதிபதி செயலகத்தில் கடமையாற்றுபவர் என்றும் மற்றவர்கள் இலங்கை போலீசில் பணிபுரியும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில் இந்த விபத்து சம்பவம் காரணமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மனம் நொந்ததாகவும் கூறப்படுகிறது. இலங்கை மின்சார சபையினால் மேற்கொள்ளப்பட்டிருந்த 14 மில்லியன் ரூபாய் மோசடி தொடர்பில் சபையின் உயர் அதிகாரிகள் மூவர் தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. டெண்டர் செயற்பாடு ஒன்றில் இடம்பெற்றிருந்த 14 மில்லியன் ரூபாய் மோசடி தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட முறையான விசாரணைகளின் பிரகாரம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டில் நடைபெற்றிருந்த குறித்த நிதி மோசடி தொடர்பில் மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளரான பொறியியலாளர் நிசாந்த படபெந்திகே என்பவருக்கு எதிராக 33 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான விசாரணையில் அவர் 31 குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புபட்டிருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. இதனையடுத்து மின்சார சபையின் பணிப்பாளர் சபை முன்வைத்த பரிந்துரைகளின் பிரகாரம் அவர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதேபோன்று மின்சார சபையின் ஊடாக முகாமையாளர் வஜ்ரபாணி பண்டாரநாயக்க என்பவருக்கு எதிராக 39 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அதில் 34 குற்றச்சாட்டுகளுக்கு குற்றவாளியாக கண்டறியப்பட்டுள்ளார். வாகன பயன்பாட்டு முறைகேடு மற்றும் சேமலாப நிதியத்திலிருந்து பெற்றுக்கொண்ட கடன் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட மோசடிகள் தொடர்பில் மின்சார சபையின் மேலதிக நிதி முகாமையாளர் துஷாரி திரிமாவிதானவும் பணிப்பாளர் சபையின் தீர்மானத்தின் பிரகாரம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் வடகிழக்கு பிலடெல்பியாவில் சிறிய விமானம் ஒன்று கட்டடங்கள் மீது மோதி விபத்திற்குள்ளானதில் வீடுகள், வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்துக்கான காரணம், விமானத்தில் இருந்தவர்கள் யார், அவர்களில் எத்தனை பேர் உயிர் பிழைத்தனர் என்பது போன்ற விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. 4 பணியாளர்கள், ஒரு குழந்தை நோயாளி மற்றும் அவரது தாய், விமானி உள்ளிட்ட 3 மருத்துவ பணியாளர்கள் குறித்த விமானத்தில் பயணித்ததாக ஏர் ஆம்புலன்ஸ் நிறுவனமான ஜெட் ரெஸ்கியூ ஏர் ஆம்புலன்ஸ் தெரிவித்துள்ளது.
விளையாட்டுச் செய்திகள்.
இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட உள்ளது. பிசிசிஐயினால் இந்த விருது வழங்கப்பட உள்ளதாக பிடிஐ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்திய கிரிக்கெட் அணிக்காக 664 சர்வதேச போட்டிகளில் விளையாடி டெண்டுல்கர் டெஸ்ட் மற்றும் ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் அதிக ஓட்டங்களை குவித்து சாதனை படைத்துள்ளார். இந்த நிலையில் இந்திய அணிக்காக பல சாதனைகளை படைத்த சச்சினுக்கு 2024ஆம் ஆண்டின் CK Naidu வாழ்நாள் சாதனையாளர் விருதை பிசிசிஐ வழங்க உள்ளது. மும்பையில் நடைபெறும் பிசிசிஐயின் நமன் விருதுகள் நிகழ்ச்சியில் இந்த விருது அவருக்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மீறினால் கடும் நடவடிக்கை, ஜனாதிபதி அனுர அவசர எச்சரிக்கை. யாழில் இருந்து திரும்புகையில் மனம் நொந்த அனுர, நடந்தது என்ன? மில்லியன்களை அசால்ட்டாக சுருட்டிய அதிகாரிகள், அம்பலமான தகவல். அமெரிக்காவை உலுக்கும் சம்பவங்கள் மற்றும் ஒரு விமானம் விபத்து. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரருக்கு கிடைத்த அங்கீகாரம்.